Hello friends, welcome to my channel automobile தமிழில். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபோர் வீல் டிரைவை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஒரு வாகனத்தை இயக்கக்கூடிய சக்கரத்தை பொறுத்து, அதாவது டிரைவ் வீல்ஸை பொறுத்து வந்து வாகனங்களை வந்து நான்கு வகையாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒன்று வந்து front wheel drive, second one rear wheel drive, third one four wheel drive, fourth one all wheel drive. Already நம்ம சேனலில் வந்து front wheel drive, rear wheel டிரைவை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவை போய் பாருங்கள். பொதுவாக அந்த ஃபோர் வீல் டிரைவ் அப்புறம் ஆல் வீல் டிரைவ் இதோட நேமிங்கில் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஒவ்வொரு ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரும் ஒவ்வொரு முறையை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காமனான ஸ்டாண்டர்டே கிடையாது. எஸ்ஏஇ, அதாவது சொசைட்டி ஆஃப் ஆட்டோமேட்டிவ் இன்ஜினியர்ஸ், அவங்களோட ரெக்கமெண்டேஷன் படி இந்த all wheel drive, four wheel drive இது ரெண்டையும் வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து part time four wheel drive, second வந்து full time four wheel drive, மூணாவது வந்து on demand four wheel drive. ஜென்ரலாக வந்து வேர்ல்டு வைடாக வந்து இந்த பார்ட் டைம் ஃபோர் வீல் டிரைவை தான் வந்து ஃபோர் வீல் டிரைவ்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த full time four wheel drive, on demand four wheel drive இது ரெண்டையும் வந்து ஆல் வீல் டிரைவ்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து part time four wheel drive. அடுத்த வீடியோவில் வந்து இந்த full time four wheel drive, on demand four wheel drive, அதாவது ஆல் வீல் டிரைவை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபோர் வீல் டிரைவ்னா என்ன அர்த்தம்னா வாகனத்தோட நான்கு சக்கரங்களும் வந்து டிரைவ் வீல்ஸாக இருக்கும். அதாவது வாகனத்தை இயக்கும். அதாவது முன்னாடி இருக்கிற ரெண்டு சக்கரம், பின்னாடி இருக்கிற ரெண்டு சக்கரங்களுமே வந்து டிரைவ் வீல்ஸாக இருக்கும். என்ஜின்லேருந்து வர பவர் வந்து ரியர் வீலுக்கும் போகும், ஃப்ரண்ட் வீலுக்கும் போகும். ஆனால் நம்ம ஃபோர் வீல் டிரைவை வந்து என்னன்னு சொல்கிறோம், பார்ட் டைம் ஃபோர் வீல் டிரைவ்னு சொல்கிறோம். இது ஏன் வந்து பார்ட் டைம் ஃபோர் வீல் டிரைவ்னு சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவுங்கிறது வந்து ஆப்ஷனல். ஃபோர் வீல் டிரைவுங்கிறது வந்து ஆப்ஷனல்னா என்ன அர்த்தம்னா, இந்த வாகனம் வந்து டிஃபால்ட்டாக வந்து டூ வீல் டிரைவாக தான் இருக்கும். நம்ம தேவைக்கேற்ப இந்த வாகனத்தை வந்து ஃபோர் வீல் டிரைவாக வந்து மாற்றிக்கலாம். இந்த டிஃபால்ட்டாக இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து டூ வீல் டிரைவ் மோடில் தான் இருக்கும். டூ வீல் டிரைவ்னா என்னன்னா வாகனத்தோட ரியர் வீல் தான் வந்து வாகனத்தை இயக்கும். அதாவது என்ஜின்லேருந்து வர பவர் வந்து டிரான்ஸ்மிஷனுக்கு போய் டிரான்ஸ்மிஷன்லேருந்து ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட் வழியாக வந்து ரியர் வீல் டிஃபரன்ஷியலுக்கு போய் ரியர் வீல் டிஃபரன்ஷியல்லேருந்து வீலோட ரெண்டு ஆக்சியலுக்கும் போகும். ரெண்டு வீலும் வந்து ரியர் வீலை வந்து இயக்கும். ஸோ வாகனம் வந்து டிஃபால்ட்டாக டூ வீல் டிரைவ் மோடில் தான் இருக்கும். ரியர் வீல் தான் வந்து டிரைவ் வீல்ஸாக செயல்படும். நம்ம தேவைக்கேற்ப இந்த வாகனத்தை வந்து ஃபோர் வீல் டிரைவாக கன்வெர்ட் பண்ணலாம். அதாவது இப்போ ட்ராக்ஷன் அதிக ரெக்குயர்மெண்ட் இருக்க ஏரியாஸ், ஹில் ஸ்டேஷன் ஏறும்போதோ ஒரு ஆஃப் ரோட் போகும்போதோ நமக்கு நான்கு வீல்லையும் வந்து ட்ராக்ஷன் தேவைப்படும். அந்த சமயத்தில் வந்து இதை வந்து ஃபோர் வீல் டிரைவாக கன்வெர்ட் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வாகனத்தில் வந்து டிரான்ஸ்ஃபர் கேஸ்ன்னு ஒரு மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வாகனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட டிரைவ் ட்ரெயின் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து என்ஜின் இருக்கும், அதுக்கு அடுத்தது கியர் பாக்ஸ் இருக்கும். கியர் பாக்ஸ்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கேஸ் மெக்கானிசம் இருக்கும். டிரான்ஸ்ஃபர் கேஸ்லேருந்து ரியர் வீலுக்கு வந்து ஒரு டிரைவ் ஷாஃப்ட் போகும். அதே போல் ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து ஒரு டிரைவ் ஷாஃப்ட் வரும். ரியர் வீலோட டிரைவ் ஷாஃப்ட் வந்து ரியர் வீலோட டிஃபரன்ஷியலோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ரியர் வீலோட டிஃபரன்ஷியல் வந்து ரெண்டு டிரைவ் ஷாஃப்டோட ரெண்டு வீலோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ்லேருந்து ஃப்ரண்ட் வீலுக்கு வர டிரைவ் ஷாஃப்ட் வந்து ஃப்ரண்ட் வீலில் இருக்க டிஃபரன்ஷியல் கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃப்ரண்ட் வீலில் இருக்க டிஃபரன்ஷியல் வந்து ரெண்டு வீலுக்கும் வந்து சரிசமமாக டிரைவ் ஷாஃப்ட் மூலமாக பவரை வந்து பிரித்து தரும். இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ் மெக்கானிசத்து மூலமாக தான் வெஹிக்கிளை வந்து டூ வீல் டிரைவ் மோட்லேயோ இல்லைன்னா ஃபோர் வீல் டிரைவ் மோட்லேயோ வந்து டிரைவ் பண்ண முடியும். இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ் மெக்கானிசத்தை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கியர் பாக்ஸ்லேருந்து ஒரு அவுட்புட் ஷாஃப்ட் வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ் மெக்கானிசத்துக்கு வந்து இன்புட் ஷாஃப்டாக இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ்லேருந்து வர இன்புட் ஷாஃப்ட்டை வந்து டைரெக்டாக ரியர் வீல் அவுட்புட் ஷாஃப்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நீங்கள் வாகனத்தை வந்து டிஃபால்ட்டாக எடுத்தீங்கன்னாவே வாகனம் வந்து ரியர் வீலை வந்து டிரைவ் பண்ணும். இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸில் வந்து ஒரு கிளச் அசம்பிளி கொடுத்துருப்பாங்க. கிளச் அசம்பிளிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெல்ட் டிரைவ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பெல்ட் டிரைவ் வந்து பெல்ட் மூலமாக இன்புட் டிரைவ் ஷாஃப்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நீங்கள் ஃபோர் வீல் டிரைவ் மோடை வந்து செலக்ட் பண்ணாத வரைக்கும் என்ஜின்லேருந்து வர பவர் வந்து டைரெக்டாக ரியர் வீல் டிரைவுக்கு வந்து போயிட்டு இருக்கும். அதாவது டூ வீல் டிரைவாக வந்து செயல்பட்டு இருக்கும். ஃபோர் வீல் டிரைவ் மோடை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இந்த கிளச் அசம்பிளி வந்து இந்த பெல்ட் டிரைவை வந்து இந்த ஷாஃப்டோட என்கேஜ் பண்ணும். அப்போ என்ன நடக்கும்னா, இந்த கியர் பாக்ஸில் வந்து வர பவர் வந்து டைரெக்டாக வந்து ரியர் வீலுக்கு போகும். அதே போல் இந்த பெல்ட் டிரைவ் மூலமாக இந்த ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஷாஃப்ட்டுக்கும் வரும். இந்த ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஷாஃப்ட் என்ன பண்ணும்னா ஃப்ரண்ட் வீலையும் வந்து டிரைவ் வீலாக கன்வெர்ட் பண்ணும். அதாவது ஃப்ரண்ட் வீலும் வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும் இன்ஜின்லேருந்து வர பவர் மூலமாக. அப்போ வந்து நீங்கள் four wheel drive mode select பண்ணும்போது என்ஜின்லேருந்து வர பவர் வந்து ரியர் வீல் டிரைவ் ஷாஃப்ட்டுக்கும் போகும். அதே போல் இந்த பெல்ட் டிரைவ் மூலமாக ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஷாஃப்ட்டுக்கும் போகும். அப்போ வாகனத்தோட நான்கு சக்கரங்களும் வந்து வாகனத்தை இயக்கும். இப்போ நம்ம வாகனத்தில் வந்து நார்மலான ஒரு ஹைவேஸில் போகிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம நான்கு வீலுக்கும் வந்து ட்ராக்ஷன் தேவைப்படாது. அந்த சமயத்தில் வந்து டூ வீல் டிரைவ் மோடே போதுமானது. இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் வந்து டிஃபால்ட்டாக டூ வீல் டிரைவ் மோடில் இருக்குன்னு சொன்னேன். அப்போ இன்ஜின்லேருந்து வர பவர் வந்து கியர் பாக்ஸ் வரும். கியர் பாக்ஸ்லேருந்து டிரான்ஸ்ஃபர் கேஸ்க்கு அடுத்தது வந்து ரியர் வீல் டிரைவ் ஷாஃப்ட்டுக்கு வந்து டிஃபரன்ஷியலுக்கு வந்து டிஃபரன்ஷியல் மூலமாக ரெண்டு ரியர் வீலுக்கும் வந்து பவர் போகும். இப்போ ரியர் வீல் ரொட்டேட் ஆகி வாகனத்தை வந்து மூவ் பண்ணும். அந்த சமயத்தில் வந்து டிரான்ஸ்ஃபர் கேஸில் இருக்க கிளச் வந்து எங்கேஜ் ஆயிருக்காது. அதனால டிரான்ஸ்ஃபர் கேஸ் மூலமாக இந்த ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஷாஃப்ட்டுக்கு பவர் வந்து போகாது. இப்போ ஒரு ஹில்ஸ் ஏற போகிறோம், இல்லைன்னா ஒரு ஆஃப் ரோட் டிரைவ் போகிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நம்ம நான்கு வீலுக்கும் வந்து ட்ராக்ஷன் தேவைப்படும். அந்த சமயத்தில் நம்ம ஃபோர் வீல் டிரைவ் மோடை வந்து செலக்ட் பண்ணுவோம். அந்த சமயத்தில் நீங்கள் ஃபோர் வீல் டிரைவ் வந்து செலக்ட் பண்ணும்போது இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸில் இருக்க கிளச் வந்து என்கேஜ் ஆகும். அப்போ என்ஜின்லேருந்து வர பவர் வந்து டைரெக்டாக ரியர் வீலுக்கும் போகும். அதே போல் இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ் வழியாக இந்த ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஷாஃப்ட் மூலமாக ஃப்ரண்ட் வீலுக்கும் போகும். அந்த சமயத்தில் வாகனத்தோட நான்கு சக்கரங்களும் டிரைவ் வீல்ஸாக செயல்படும். அதாவது என்ஜின்லேருந்து வர பவர் வந்து நான்கு வீலுக்கும் போகும். நான்கு சக்கரங்களும் வந்து வாகனத்தை இயக்கும். அதன் நான்கு சக்கரங்கள்லையும் வந்து டிராக்ஷன் இருக்கிறதுனால ஹில் ரோடாக இருந்தாலும் ஆஃப் ரோடாக இருந்தாலும் இந்த வாகனம் வந்து எளிதாக வந்து டிரைவ் பண்ணிட்டு போகும். இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸில் வந்து இந்த ஃபோர் வீல் டிரைவ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது, மேனுவலும் இருக்குது. மேனுவல் வெஹிக்கிள்ஸில் வந்து இந்த ஃபோர் வீல் டிரைவுக்குன்னு தனியாக ஒரு லிவர் கொடுத்துருப்பாங்க. கியர் பாக்ஸுக்கு வந்து தனி லிவர் இருக்கும், கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனி லிவர் இருக்கும். இந்த ஃபோர் வீல் டிரைவ் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கும் தனி லிவர் கொடுத்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் நாப் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா பட்டன் மெத்தட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபோர் வீல் டிரைவ் இல்லைன்னா டூ வீல் டிரைவ் செலக்ட் பண்ணுறதுக்கு ரவுண்ட் நாப் இல்லைன்னா பட்டன் கொடுத்துருப்பாங்க. டிரான்ஸ்ஃபர் கேஸை பொறுத்த வரைக்கும் சில டிரான்ஸ்ஃபர் கேஸ் வந்து டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த four wheel drive two wheel drive select பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஆனால் சில டிரான்ஸ்ஃபர் கேஸில் வந்து four wheel drive two wheel drive select பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். அதே போல் டிரான்ஸ்ஃபர் கேஸ்லேயும் வந்து கியர் ரேஷியோ வந்து கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸில் இருக்க low gears high gear select பண்ணும்போது ஆல்ரெடி நமக்கு கியர் பாக்ஸ் மூலமே வந்து ஒரு ரிடக்ஷன் நடக்குது ஸ்பீடு அண்ட் டார்க்கில். அது இல்லாத இந்த டிரான்ஸ்ஃபர் கேஸ் மூலமாக இன்னும் கொஞ்சம் கியர் ரிடக்ஷன் வந்து நடக்கும். அடுத்ததாக இந்தியாவில் எந்தெந்த கார்ஸில் வந்து ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். Tata Hexa, Mahindra X U V five hundred, Isuzu D-Max V-Cross, Mahindra Scorpio, Tata Safari Storme, Force Gurkha, Renault Duster, Mahindra Thar. இந்த கார்கள்லாம் வந்து ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இந்த அடுத்ததான் இந்த ஃபோர் வீல் டிரைவோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பார்ப்போம். இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸை வந்து ஏன் கொண்டு வந்தாங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஏன் வந்து இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸை வந்து கொண்டு வந்தாங்கன்னா, இந்த டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ், அதாவது front wheel drive vehicles or rear wheel drive vehicle, இந்த வெஹிக்கிள்ஸில் வந்து என்ன பிரச்சனைனா, நார்மல் ஹைவேஸ்னா இந்த வெஹிக்கிளில் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த வெஹிக்கிள் வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். அதே வந்து ட்ராக்ஷன் அதிகமாக தேவைப்படுற ரோட்ஸ், எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஹில்ஸ் ரோடு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஆஃப் ரோடு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு சேறு சகதி நிறைஞ்ச ரோடை எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு புதமணல் நிறைஞ்ச ரோடு எடுத்துக்கோங்க. இந்த டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ரோட் கண்டிஷனில் போய் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சகதியிலையோ இல்லைன்னா ஒரு புதமணல்லையோ மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. டிரைவ் வீல்ஸ் போய் மாட்டிக்கிச்சுன்னா அந்த வாகனத்தை வந்து வெளியில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் இந்த வாகனங்களை வந்து இந்த மாரி ஆஃப் ரோட் கண்டிஷனில் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸில் இருக்க பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபோர் வீல் டிரைவ் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் வந்து நான்கு வீல்கள்லையும் வந்து ட்ராக்ஷன் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனாக இருந்தாலும் இந்த வாகனம் வந்து அழகாக அந்த ரோட்டில் வந்து போகும். ஒரு சக்கரம் வந்து சேறு இல்லைன்னா சகதியில் மாட்டிக்கிச்சுனாலும் மற்ற மூன்று சக்கரம் மூலமாக அந்த வாகனம் வந்து அந்த சேறு இல்லைன்னா சகதியை எளிதாக கடந்து போயிடும். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹில் ஸ்டேஷனில் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் ஆஃப் ரோடு அதிகம் இருக்க ஏரியாஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மிலிட்ரி வெஹிக்கிள் வந்து எக்ஸ்ட்ரீம் ரோடு கண்டிஷனில் வந்து யூஸ் பண்ணுறதுனால மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸை வந்து நம்ம டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸோட கம்பேர் பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் வந்து பர்டிகுலர் டெரைன், அதாவது நிலப்பரப்புக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்காகவும் ஆஃப் ரோட் கண்டிஷனுக்காகவும் எக்ஸ்ட்ரீம் ரோட் கண்டிஷனுக்காகவும் இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து உருவாக்கப்படுது. இதை போய் ஹைவேல யூஸ் பண்ணுற டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸோட நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் ரோட் கண்டிஷனுக்காக உருவாக்கப்பட்டது. அதோட வேலையை வந்து இன்னமும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்பயும் ஊட்டி, கொடைக்கானல், முன்னாறு போன்ற ஹில் ஸ்டேஷன்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஜீப் பார்ப்பீங்க. அந்த ஜீப்பு பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே இருக்க சின்ன சின்ன ஊருக்கு ரொம்ப மோசமான ரோட்லேயும் போயிட்டு வரும். அதுதான் ஃபோர் வீல் டிரைவோட அட்வான்டேஜஸ். மெயின் அட்வான்டேஜஸ் என்னென்னா எக்ஸ்ட்ரீம் ரோட் கண்டிஷனில் வந்து இந்த வெஹிக்கிளை வந்து நம்ம டிரைவ் பண்ணிட்டு போகலாம். அடுத்த வீடியோவில் வந்து ஆல் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் ரிலீஸ் பண்ணுற நியூ வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.